காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, பகுதி 180. தாய்க்குலத்தின் பெருமை. வைரத்திலும் பட்டிலும் நம் ஸ்திரீகளுக்கு எப்படியாவது மோகம் போய்விட்டால் போதும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் சமூக வாழ்க்கையும் மட்டுமில்லாமல் ஸ்திரீ தர்மமே பிழைத்து போய்விடும். லட்சக்கணக்கான பட்டுப்பூச்சிகளை கொன்று அதிலிருந்து எடுக்கிற பட்டினால் நமக்கு ஒரு அலங்காரமா? சாப்பாட்டிலே நாம் சைவம் என்று சொல்லிக்கொண்டால் போதுமா? இத்தனை பட்டுப்பூச்சிகளின் கொலை பாவத்துக்கு ஆளாகிறோமே என்கிற எண்ணம் பெண்களுக்கு வந்துவிட்டால் போதும். இதிலே இன்னொரு அம்சம், இதனால் வசதி இல்லாதவர்களுக்கும் பட்டிலும் வைரத்திலும் ஆசையை தூண்டி விடுவது. பிள்ளை வீட்டுக்காரர்கள் இத்தனை பட்டுப்புடவைகள் வாங்க வேண்டும், வைரத்தோடு போட வேண்டும் என்றெல்லாம் நிர்பந்தப்படுத்தி அநேக பெண்களை கல்யாணமாகாது நிறுத்தி வைக்கும்படி பண்ணுவது பாவம். கல்யாணத்தை இக்கனாமிக் ப்ராப்ளமாக பண்ணியிருப்பது அக்கிரமம். அக்கிரமம் என்கிற வார்த்தையைத்தான் சொல்ல வேண்டும். அவரவரும் ஆணோடு பெண்ணோடு பிறந்தவர்கள்தானே. நமக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்க பிள்ளையகத்துக்காரன் என்று ஆனவுடன் வரதட்சணை கொண்டா, பாத்திரத்தை கொண்டா, நகையை கொண்டா, வைரம் போடு, பட்டு வாங்கு என்று ஷைலாக் மாதிரி கண்டிஷன் போட்டு பெண் குழந்தைகளை கல்யாணமாகாமல் கண்ணை கசக்கும்படியாக பண்ணுவதை மன்னிக்கிறதற்கே இல்லை. பெண்ணின் குணம் குலம் திருப்தியாய் இருக்கிறதா, நம் அகத்தை விளங்க வைக்க கிரகலட்சுமியாக இந்த குழந்தை வர வேண்டும் என்று சந்தோஷமாக நினைத்து எந்த கண்டிஷனும் போடாமல் பணம் காசை பற்றி நினைக்காமல் கல்யாணம் பண்ணிக்கொள்கிற நல்ல மனஸ் நம் ஜனங்களுக்கு வர வேண்டும். இதில் ஸ்திரீகளின் பங்கு விசேஷமானது. பெண்ணாக பிறந்தவர்களுக்குத்தான் தங்கள் மாதிரியானவர்களிடம் அபிமானமும் அனுதாபமும் இருக்க வேண்டும். தங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுகிற சமயத்தில் பெண்டுகள் குறிப்பாக நான் சொன்ன விதத்தில் உயர்ந்த பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். அந்த அகத்தில் அப்படி சீர் செய்தார்களே, அந்த பிள்ளைக்கு அவ்வளவு செய்தார்களே, அந்த மாதிரி நம் பிள்ளைக்கு நடக்காவிட்டால் எப்படி, அது நமக்கு குறைவு இல்லையா என்று அசட்டு எண்ணங்களை விட்டுவிட்டு மற்றவர்கள் செய்த ஜம்பத்துக்கும் டாம்பீகத்துக்கும் நாம் இடம் கொடுக்காமல் இனிமேல் கல்யாணம் பண்ண போகிற மற்ற பிள்ளையகத்துக்காரர்களுக்கு நாமே வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இதுவரை மற்றவர் பண்ணின தப்பை அக்கிரமத்தை ஏன் நாம் ஃபாலோ பண்ண வேண்டும்? இனிமேலே மற்றவர்கள் நம்மை ஃபாலோ பண்ணும்படியாக இப்போது நாம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினால் இதுவே அல்லவா நமக்கு பெருமை. இப்படிப்பட்ட உணர்ச்சி தாய்க்குலத்துக்கு உண்டாக வேண்டும். நம் மகத்து பெண்ணுக்கு நாம் வரதட்சணை கொடுத்தோமே, நமக்கே நம் அப்பாவும் அந்த காலத்தில் வரதட்சணை கொடுத்தாரே, அதனால் இப்போது நாமும் வாங்கினால் தப்பில்லை என்று தாங்களாக நியாயம் கற்பித்து கொண்டு விடக்கூடாது. இந்த கெட்ட பழக்கம் நம் தர்மத்தை சிதைக்கிற பழக்கம் எப்படியாவது நிற்க வேண்டும். இதற்காக யாராவது இப்போது தியாகியாக முதலடி எடுத்து வைத்துத்தான் ஆக வேண்டும். எதெதற்கோ தியாகம் என்று கிளம்புகிறார்களே, ஒரு ஊர் இந்த ஜில்லாவில் இல்லாமல் இன்னொரு ஜில்லாவுக்கு போகிறது என்றால் அதற்காக 100 பேர் 1000 பேர் மறியல் செய்து ஜெயிலுக்கு போகிறார்கள். எவனாவது ஒருத்தன் கெரசினை தன் மேலே கொட்டி கொளுத்தி கொண்டு உயிரையே விடுகிறான். நம்முடைய உயர்ந்த ஸ்திரீ தர்மத்தை காப்பாற்ற நாம் கொஞ்சம் பண நஷ்டம் படக்கூடாதா?
சௌந்தர்யலகரி சொல்கிறோம், அபிராமி அந்தாதி சொல்கிறோம் என்று பல பெண்கள் என்னிடம் வந்து ஆசீர்வாதம் கேட்கிறார்கள். நல்ல காரியம்தான், ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். ஆனால் இதையெல்லாம் விட அதிகமாக அம்பாளுடைய பிரீத்தியை சம்பாதித்து கொள்ள வேண்டுமானால் இவர்கள் வரதட்சணை, வைரத்தோடு சீர்சனத்தி என்று கண்டிஷன் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கல்யாணங்களுக்கு மனப்பூர்வமாக சம்மதித்தால்தான் முடியும். தங்கள் மாதிரியான பெண்கள் வயசு வந்தும் கல்யாணமாகாமல் நிற்பது, அதனால் மனோவிகாரப்படுவது, மானபங்கப்படுவது, அப்புறம் மான உணர்ச்சியும் மரத்து போய்விடுவது என்று இப்படி ஆகியிருக்கிற நிலைமையை மாற்றுவதற்கு இவர்களுக்கு மனசு இறங்கினால் இவர்களிடம் அம்பாளுக்கும் மனசு தானாக இறங்கும். நாங்கள் கேட்காமல் பெண் வீட்டுக்காரர்களாகவே இத்தனை கொடுக்கிறோம் என்று சுயேச்சையாக வந்ததால் வாங்கி கொண்டோம் என்று சொல்வது கூட தப்பு. ஏனென்றால் ஒருத்தர் பண்ணுவதிலிருந்து இன்னொருத்தர் என்று ஒரு செயின் மாதிரி போய்கொண்டிருக்கிற வழக்கம். கட்டாயப்படுத்தாமலே ஒருத்தர் வரதட்சணை கொடுத்தாலும் இதனால் அவர் தன் பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை எதிர்பார்க்கத்தான் செய்வார். அதனால் அவர்களாகவே கொடுத்தாலும் கூட வேண்டாம் என்று சொல்லுகிற உயர்ந்த மனோபாவம் வர வேண்டும். பெண் வீட்டாருக்கு மிதமிஞ்சி பணம் இருந்தால் கூட எங்களுக்கு பணம் தராதீர்கள், உங்கள் பெண்ணுக்கே ஸ்ரீதனமாக போட்டு வையுங்கள் என்று சொல்ல வேண்டும். பிள்ளை வீட்டுக்காரர்களின் செலவுக்கு, அதாவது பிள்ளையின் உறவுக்காரர்களுக்கு துணிமணி வாங்குகிறது, இவர்கள் கல்யாணத்துக்கு போகிற பிரயாண செலவு முதலானதுகளுக்கு பெண் வீட்டுக்காரர் அழ வேண்டும் என்பது துளி கூட நியாயமே இல்லை. நம் பிள்ளைக்கு தானே கல்யாணம், நாமே ஏன் அதற்கு செலவழிக்க கூடாது? எவனோ கொடுக்கிற பணத்தில் நாம் ட்ரெஸ் வாங்கி கொள்வது அவமானம்தான், நமக்கு வக்கில்லை என்றுதான் அர்த்தம். இதையே பிள்ளையகத்து சம்மந்தி என்ற பெரிய பெயரில் தங்கள் ரைட் மாதிரி மிரட்டி உருட்டி செய்து வருகிறோம். வரதட்சணை நாமாக கேட்டாலும் சரி, அவர்களாக கொடுத்தாலும் சரி, திருட்டு சொத்து மாதிரி என்ற பயம் வேண்டும். இது இரண்டு தரப்போடு நிற்காமல் விஷவட்டமாக சமூகத்தையே பாதிப்பதால் எப்படியாவது இதை சமாப்தி பண்ண வேண்டும்.